ஒரு வேளை தோத்துட்டா என்ன பண்ணுவேன்? நான் இங்கேருந்தே மேலேருந்து குதிச்சு ஒரு வேளை நடக்கும்.
அது ஆக்சுவலாக ஒரிஜினலாகவும் அந்த டைலாகை சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு பேட்டியில் பார்த்தேன்.
ஆமாம் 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 ரத்னம் சார் சொன்னாருன்னு நான் மத்தியானம் பேசினேன் அவர்கிட்ட.
ஓகே. ஆ ஓகே.
அப்போ என்கிட்ட சொன்னாப்புல, இங்கேருந்தே மேலேருந்து குதிச்சு செத்துறேன் அப்படிங்கிறது எனக்கு பயங்கரமாக இருந்துச்சு அந்த நேரம். ஏன்னா நான் பிரபஞ்சன்டே சொன்னேன், நம்ம ஒன்று நடக்கும்னு பயங்கரமாக நம்புகிறோம்.
அது ம்
எதிர்த்தாப்புல ஒருத்தன் வந்து அவன் தான் இரிட்டேட்டிங் இடியட். நீங்கள் ஒன்று சொல்கிறீங்கல்ல, உங்கள் முகம் பார்த்தா அந்த கதாபாத்திரம் பார்த்தா பல சமயம் இரிட்டேட்டாக இருக்குது.
ம் ம்
எனக்கெல்லாம் யார் இரிட்டேட்டாக இருக்குன்னா, நீங்கள் ஒன்று போய் நடத்தணும்னு சொல்லும்போது அது எப்படிங்க, அது அது சரியாக வருமா, அது நீங்கள் யோசிச்சுக்கோங்க இப்படின்னு நாலு தடவை நான் சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அவனை பார்த்தா தான் பயங்கர இரிட்டேஷனாக இருக்கும்.
ம்
இப்போ இந்த மாதிரி பேசுகிறவனெல்லாம் இவ்வளவு ஒரு ஒரு பத்தாவது பதினஞ்சாவது ஃப்ளோர் மே மேலேன்னு எவனாவது என்கிட்டலாம் இப்படி சொல்லிகிட்டே இருந்தான்னா எனக்கெல்லாம் என்ன தோணுன்னா, அவனை தூக்கி கீழே போட்டுறான் அப்படின்னு தான் தோணும்.
ஓகே.
நான் குதிச்சு ஏன்டா சாவணும், முதல்ல உன்னையே கொல்றேன்டா அப்படிங்கிறது தான் தோணும். ஆனால் அதோட வெளிப்பாடு தான் இந்த கேரக்டர் அப்படி பேசுது.
ஓகே.
இல்லைன்னா நான் விழுந்து சாவுறேன் பாரு அப்படிங்கிறதான். அது அந்த எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பிரபஞ்சனோட இடம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நான் எப்பவுமே மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.